வளமானவர்களுக்கு நிம்மதி இருக்காது. காட்டில் ஒரு தேக்கு மரம் உருண்டு திரண்டு வளமாக வளர்ந்திருந்தது. நல்ல வைரம் பாய்ந்த மரம் அது. அந்த பிரம்மாண்டமான தேக்கு மரம் எப்பொழுது பார்த்தாலும் கவலைப்பட்டு கொண்டிருந்தது. அச்சமும் திகிலும் கொண்டு எப்பொழுது பார்த்தாலும் புலம்பிக் கொண்டிருந்தது. தேக்கு மரத்திற்கு அருகே சிறிய முள் செடி ஒன்று வளர்ந்திருந்தது. அந்த செடிக்கு தேக்கு மரம் படும் கவலையும் அவஸ்தையும் வியப்பை அளித்தது. ஒரு நாள் அந்த செடி தேக்கு மரத்தை நோக்கி, அண்ணா, எப்போது பார்த்தாலும் நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பதை காணுகிறேன். உங்கள் நிலை எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கின்றது. வற்றி உலர்ந்து இன்றோ நாளையோ பட்டு போய் விடுவோமோ என்ற நிலையில் இருக்கும் நான் கவலைப்பட்டாலும் அதற்கு அர்த்தம் இருக்கும். நீங்களோ ஒரு நல்ல குறையுமற்ற செழுமையாக வளர்ந்து நல்ல ஆரோக்கியத்துடன் நிற்கிறீர்கள். நூறு ஆண்டுகளுக்கு மேலும் நீங்கள் கவலைப்படுவது ஏன் என்று எனக்கு விளங்கவே இல்லை என்று கூ கூறியது. தேக்கு மரம் ஒரு பெருமூச்சு விட்டு கொண்டது. பிறகு அது முள் செடியை நோக்கி, தம்பி, என்னுடைய நிலையை உணர்ந்தால் நீ இவ்வாறு கூற மாட்டாய். சிறிய முள் செடியான உன்னை யாரும் தொடமாட்டார்கள். உன்னை எந்த வகையிலும் மக்களால் பயன்படுத்த முடியாது. அதனால் உன்னை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டார்கள். என் நிலை அப்படியல்ல. நல்ல வைரம் பாய்ந்த உடலுடன் மதர்ந்த உயர்ந்து வளர்ந்திருக்கிறேன். மக்கள் கண்களில் நான் பட்டால் அடுத்த கணமே அவர்கள் என்னை வெட்டி எடுத்து சென்று விடுவார்கள். வீடுகளுக்கு தேவையான வாசல் கதவு, ஜன்னல், மேஜை, நாற்காலி போன்ற அனைத்திலும் நான் பயன்படுகிறேன். இவ்வாறு மக்களுக்கு பயன்படக்கூடிய அம்சம் என்னிடம் அதிகமாக அமைந்திருப்பதுதான் எனக்கு எந்த நேரத்தில் பேராபத்தாக உள்ளது. இதன் காரணமாகத்தான் எந்த நேரத்திலும் என் உயிருக்கு ஆபத்து ஏற்படுமோ என்று பயந்தவாறு காலத்தை கடத்துகிறேன். இதன் காரணமாகத்தான் நான் எப்போதும் நிம்மதி இழந்து கவலையுடன் இருக்கிறேன் என்று மிகவும் வேதனை தோய்த்த குரலில் கூறியது. சாமானிய வாழ்வு நடத்துபவர்கள் என்னதான் கஷ்டப்பட்டாலும் அவர்களிடம் ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கின்றது. ஆனால் உயர்ந்த வளமான வாழ்வு நடத்துவோர் மற்றும் அதிக அளவுக்கு விளம்பரமானவர்கள், அந்தஸ்தில் உள்ளவர்கள் எந்த நிமிஷத்தில் தங்களுக்கு எந்த விதமான ஆபத்து ஏற்படுமோ என அஞ்சிதான் வாழ வேண்டியிருக்கிறது. இதனால் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மக்கிட்ட அதிகம் பேரு பணம் அதிகமாக இருந்தால் நம்மளுக்கு சேஃப்டி கிடையாது.